ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் துலா லக்ன நண்பர்களுக்கு ஜூன் மாத பலனை நம்ம பார்க்க இருக்கோம். இதுக்கு முன்னாடி வார பலனாக ஏழு நாட்களுக்கான பலனை பன்னெண்டு லக்னங்களுக்கும் போட்டுட்டு இருந்தோம். இனிமேல் வந்து அடுத்தடுத்த ஜோதிட தகவல்கள் மற்றும் கிரகத்தினுடைய தன்மைகள், பாவ விளக்கங்கள் எல்லாம் கொடுக்கறதுக்கு இருக்கிறதுனால மாத பலனை பன்னெண்டு லக்னங்களுக்கும் ஜூன் மாதத்திற்கு இப்போ ஒரு மாதத்திற்கு ஒரு வாரத்தில் கொடுத்துட்டோம்னா மற்ற வாரங்களில் மற்ற எபிசோடு போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது துலா லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டில் சூரியன் இருக்கார், குரு இருக்கார், சுக்கிரன் எட்டுலேயும் ஒன்பதாம் வீட்லேயும் இருக்கார், ஏழாம் வீட்டில் செவ்வாய், ஆறாம் வீட்டில் ராகு, ஐந்தாம் வீட்டில் சனி, பன்னெண்டாம் வீட்டில் கேது. இப்போ இந்த அடிப்படையில் எட்டாம் இடத்துல, நாலாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் தீமை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஏன்னா இது வந்து கெட்ட பாவங்கள். நாலாம் இடமும் கஷ்டப்படுறது தான், எட்டாம் இடமும் நஷ்டத்தை ஏற்படுத்துறது அல்லது விபத்து, தடைகள், தோல்விகளை உண்டாக்குறது. பன்னெண்டாம் இடம்ங்கிறது செலவினங்கள் மற்றும் இடம் விட்டு இடம் போகிறது, சிறைவாசம் முதலிய தண்டனைகள் மற்றும் நமக்கு உடல் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய சேதங்களை குறிக்கும். இந்த மாதிரி கெட்ட பாவங்களில் கிரகங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் காரியங்கள் செய்யும் போது சுதாரிப்பாக இருக்க வேண்டும். இது வந்து கோச்சாரத்தில் தான். நம்முடைய ஜனன ஜாதகத்தில் திசாபுத்தி பிரகாரம் நமக்கு நல்ல பாவங்களை இயக்கக்கூடிய திசைகளும் புத்திகளும் அந்தரங்களும் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இதனுடைய இம்பேக்ட் வந்து லைட்டாக இருக்கும், பெருசாக இருக்காது. அப்போ நமக்கு எல்லாமே அடிப்படை வந்து நமக்கு ஜனன ஜாதகம்தான். நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திரம் மற்றும் உப நட்சத்திரம் பன்னிரெண்டு பாவங்களுக்கும் நம்ம டிரைவ் பண்ணிக்கிட்டு அதன் வழியாக நம்ம திசாபுத்தியையும் கோச்சாரத்தையும் பார்க்கும்போது சரியான பலன்களை நோக்கி நகர முடிகிறது. நமது ஈடுபாட்டுக்கு தகுந்த கேள்விகளை கேட்கும்போது அந்த கேள்விகளுக்கான பதில்கள் சரியாக வருகிறது. ஒரு கிரகம் இருந்த இடத்துல தான் பலன் தருங்கிறது இல்லை, அது நட்சத்திரத்தின் பலனை தான் தருதுங்கிறது தான் இந்த கான்செப்ட். இப்போது ஜூன் மாதத்தில் நமக்கு தொழிலுக்கு நல்லா இருக்கும். ஏனென்றால் சூரியன் வந்து சந்திர நட்சத்திரம் மற்றும் செவ்வாய் நட்சத்திரம் மற்றும் ராகு நட்சத்திரம் இப்படி போகிறார். எட்டாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார் சூரியன்.
அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற காலகட்டம் நமக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி தெரியும். பட்டு சந்திரன் நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு தொழில் கிரகம் இல்லையா? நமக்கு பத்தாம் அதிபதி சந்திரன். அதனால் தொழில் வந்து நமக்கு அங்கீகாரம், தொழில் பலம் கைகூடும். வேலை பார்த்தாலும் சரி, நாம் வந்து சொந்த தொழில் பண்ணாலும் சரி, நல்ல பலம் இருக்கும். அதுக்கு பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகும். அதிகமான வேலைப்பளு இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதில் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சூரியன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். ராகு நமக்கு சாதகமான இடத்துல இருக்கார், ஆறாம் இடத்துல. அந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் பலம், வெற்றி, எதிர்த்த காரியங்களில் ஜெயிக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். புதிய அணுகுமுறைகள் வெற்றி பெறும். அதில் வந்து சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, குரு நமக்கு அட்டம குருவாக எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆசைகள் படுறதுலையும் புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு ஆடம்பரம், பொழுதுபோக்கு, இது சார்ந்து ஒரு சிந்திக்கிறதுல தான் நமக்கு அதில் பிரச்சனை வரும். ஏன்னா சனி குரு அட்டம குருவாக வேலை செய்கிறதுனால குழந்தைகள் நலன்லையும் அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுக்கும்போது சில தடைகள், அவங்களுக்குண்டான ஒரு அவஸ்தைகள், அவங்களுடைய நார்மல் ஆக்டிவிட்டீஸில் ஏற்படக்கூடிய அவஸ்தைகளை பார்த்துக்கணும். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் நம்ம ஆசைப்படுறது, நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று பழகலாம், க ஒரு ஆய்வு பண்ணலாம், ஒரு கலை மேலே ஆர்வம் பண்ணுறது, இதெல்லாம் சந்தோஷத்துக்காக செய்யக்கூடியது. யூக வியாபாரம், ஸ்டாக்கு, இது இதில் இன்வால்வ் ஆகிறது, ஷேர் மார்க்கெட்டு, இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம குரு, எட்டில் இருக்கிற குரு. பட் இந்த மாதத்தில் நம்மளுடைய பலம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்துலேயும் வேலை பார்க்குற ஸ்தானத்தையும் கெடுக்காமல் கொண்டு போகும். அப்போ நம்ம என்ன அலைகள் கான்சன்ட்ரேஷன் தொழிலை சார்ந்தும் வேலையை சார்ந்தும் இருந்துக்கிட்டால் ப்ராப்ளம் இல்லை. எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் கான்சன்ட்ரேஷனை கம்மி பண்ணிக்கணும்.
பண வரவு, தன வரவு, தன சேமிப்பு அதுக்கெல்லாம் நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் இருக்குது. கம்யூனிகேஷன், அதாவது ஒரு ஒப்பந்தம் போடுறது, டாக்குமெண்ட் இது பண்ணுறது, வெளிநாடு விசா ப்ரொசீஜர் இதெல்லாம் பிற்பகுதியில் நல்லாயிருக்கும். பாஞ்சாந்தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்கும். அதில் வந்து டெவலப்மெண்ட்ஸும் நல்லாயிருக்கும். வீடு கட்டுறதுக்கு அமைப்பு நல்லா இருக்குது. ஏற்கனவே வீடு ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருந்ததுன்னா அதை அப்படியே சீராக கொண்டு போகும். புதுசாக நீங்கள் தொடங்குறதா இருந்தாலும் அதுக்கு சாதகமாக இருக்கும். இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் நலத்தில் மட்டும் அக்கறை தேவை. குழந்தைகளினுடைய படிப்பிலையும் சரி, ஆரோக்கியத்திலையும் ஆக்டிவிட்டீஸ்லேயும் கொஞ்சம் அக்கறை தேவை. வேலை சார்ந்த வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. வேலை அதிகமாகவும் நமக்கு கிடைக்கும். வேலை பளு அதிகரிக்கும். அதனால் நமக்கு ஆதாயமும் இருக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல நமக்கு சீராக போய்கிட்டு இருக்கோம். பட் நமக்கு வேலை சார்ந்து ஏற்படக்கூடிய டென்ஷன்னால் சில ஒரு அதிருப்திகள் இருக்கும். அதாவது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். மற்றபடி பெருசாக பாதிக்காது கணவன் மனைவி உறவு. பொதுவாகவே அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் கிரகம் கேது நட்சத்திரத்தில் உட்கார்ந்து கேது பகவான் வந்து பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த கேது என்பவர் தேவையில்லாத மன கிளேசங்கள், அதாவது மன சஞ்சலங்கள், அபிப்பிராய பேதங்களை உண்டு பண்ணுவார். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். பொதுவாக இந்த மாதம் என்பது உழைப்புக்கு ஏற்ற மாதம். உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு, பணவரவு உண்டு, வளர்ச்சி உண்டு. புதிய புதிய செயல்பாடுகள்னாலேயும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கணவன் மனைவி ஆகட்டும், குழந்தையாகட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம். மற்றபடி புதிய செலவினங்கள், புதிய மகிழ்ச்சிக்கான திட்டங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. எட்டாம் இடத்திலிருந்து சூரியன் விலகி விடுறதுனால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.